ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நல்லா இருக்கீங்களா அன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கருப்பட்டி மிட்டாய் செய்ய போகிறேன் ஒரு கப்பு பச்சரிசி கப்பு உளுந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும் நல்லா ஊறி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம் கிலோ கருப்பட்டி வாங்கியிருக்கேன் நல்லா நயம் கருப்பட்டி வாங்கியிருக்கேன் அதில் தான் நமக்கு தூசி மண் எதுவுமே வராது கொஞ்சமாக காய்ச்சி வடி கட்டிக்கிடுவோம் அதுக்கடுத்து சட்டியில் ஊற்றி நல்லா பாவு மாதிரி வரணும் காய்ச்சிக்கிட்டே இருப்போம் இந்த மாவில் ஒரு பிஞ்சு உப்பு ஒரு பிஞ்சு சோடாப்பு சேர்த்துக்கிடுவோம் எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிடும் இட்லி மாவு பதம் போதும் ரொம்ப க ரொம்ப கட்டியாக வேண்டாம் ஒரு எண்ணெய் கவரோ பால் கவரோ எடுத்து அதில் இருக்க மாவு எல்லா மாவையும் சேர்த்துக்கிடுங்க சேர்த்து கத்திரிக்கோள் வச்சு அந்த முக்கில் வெட்டிக்கிடுங்க லைட்டாக எண்ணெய் காயட்டும் சட்டியில் சின்ன சின்ன சிலேபி மாதிரி ஊற்றி எடுக்கலாம் சீனி மிட்டாய் மாதிரியே அப்படியே நீளமாக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக சுற்றிக்கிட்டே வரலாம் நல்லா முருவெல்லாம் வேவட்டும் ரொம்ப முருவக்கூடாது ரொம்ப ஒரு எப்படி சொல் செவந்து வரும்போது எடுத்துடணும் கரெக்டாக அப்படியே இருக்க மாவு எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம் உங்களுக்கு என்னென்ன சைஸில் வேணுமோ அவ்வளோவும் சேர்த்துக்கலாம் கருப்பட்டி பாவும் நல்லா கொதிச்சுட்டு நல்லா பாவு மாதிரியே வந்துட்டு இப்போ நம்ம எடுத்ததெல்லாம் எல்லாம் அந்த பாவில் சேர்த்துக்கிடுவோம் நல்ல ஊறட்டும் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும் நல்ல வெளியே மொறு மொறுன்னு இருக்கும் உள்ளே சாஃப்டாக இருக்கும் சாப்பிட சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நம்ம வீட்லேயே செஞ்சது வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பாய்